சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த PGTRB எக்ஸாமோட நோட்டிபிகேஷனை அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்றைய தகவலானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடைபெறக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தான் நம்மளுக்கான இறுதி தேர்வு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக என்றால் எந்த ஒரு தேர்வுமே நம்ம அடுத்துங்கிறது பிஜிலேயே அடுத்து பார்த்தாலும் நம்மளுக்கு எந்த அளவுக்குன்னு தெரியாது. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த காலி பணியிடங்கள் என்பது கடந்த ஆண்டுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிகவும் குறைவாகத்தான் இருக்குது. ஸோ கடந்த முறை உங்களுக்கு அறிவித்திருக்கக்கூடிய காலி பணியிடங்களை விடனாலும் அதற்கு ஈக்குவலாக இப்போ நிரப்புவாங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற பட்சத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை எப்படியாவது நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். அதற்காகத்தான் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்கள் கொடுத்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை உங்களுக்கான ஆண்டாக மாற்றுவதற்கு என்னென்ன வழிமுறைகளும் பண்ணணும். மெய்வர்த்தம் பாரார், பசி நோக்கார், கண்துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், அவமதிப்பு கொள்ளார், கர்மமே கண்ணாயினார். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி நெறி விளக்கத்தினுடைய பாடல். இதுதான் நம்மளுக்கு எப்பொழுதுமே நம்மளுடைய காதில் ஒலித்து கொண்டே இருக்கணும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை தயார் பண்ணிக்கணும். குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர், தனியார் பள்ளிகளாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், வெயிட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, குடும்பத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய இல்லத்தரசிகளாக இருக்கலாம், இவர்களும் அரசு பணிக்கு செல்லணும் என்பதற்காகத்தான் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக Subi dreams two thousand twenty five Subi dreams two thousand twenty five சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு கோர்ஸ் ஆனது கிரியேட் பண்ணி ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க், அது வாங்கக்கூடியவங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டு, ஒன்லைனர், ஒவ்வொரு நாளுமே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவ் பண்ணி என்ன நீங்கள் படிக்கணும். ஆரம்பத்திலே நான் சொல்லியிருக்கக்கூடிய தகவலை தான். இந்த கோர்ஸு ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். உங்களுடைய பணி உறுதி என்பதை ஒரு சேலஞ்சாக சொல்லி நம்ம நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் பத்து, இன்றைக்கு நீங்கள் சைக்காலஜியில் பத்தாவது தேர்வு ஆயிரத்தி ஐநூறு வினாக்கள் வரைக்கும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி ஜிகேக்கு நம்ம ஆறாவது தேர்வு நம்ம போகிறோம்.
ஸோ இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் அடுத்து என்ன பண்ணணும், நம்மளுடைய ஸ்டடி பிளான் எப்படி இருக்கணும், நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி எந்த மாதிரி நம்ம கொண்டு போகணும், அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா நான்கு மணி நேரம்ங்கிறது உங்களுக்கான டைமாக இருக்கணும். ஸோ இந்த நான்கு மணி நேரம் நான் PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், நான் பிஜிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் நான்கு மணி நேரம் கண்டிப்பாக நான் பிஜியில் வின் பண்ணணுங்கிறது இல்லை, பிஜிக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் குறைந்தது நான்கு மணி நேரம் உங்கள் கையில் இருக்கணும் ஒரு நாளைக்கு. ஸோ இந்த நான்கு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேஜர் உங்களுடைய சப்ஜெக்டுக்கு உங்களுடைய சப்ஜெக்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் போதும். ரெண்டு மணி நேரம்ங்கிறது உங்களுடைய சப்ஜெக்டுக்கு நீங்க வச்சுக்கோங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் போக ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இந்த பகுதிக்கு, அதாவது பார்ட் பி பார்ட் பி இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஒதுக்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட், நீங்க எந்த அளவுக்கு தேர்வை எதிர்நோக்குறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண் அதிகரிக்கும். நம்ம செய்யக்கூடிய தவறுகளை நாம் குறைக்க முடியும். அப்போ டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர்ஸ், ஒரு மணி நேரம் போதும் டெஸ்ட்டுக்கு. ஸோ இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. ஸோ மேஜருக்கு ரெண்டு மணி நேரம், பார்ட் பிக்கு ஒன் ஹவர், டெஸ்ட்டுக்கு ஒன் ஹவர். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, வெஹிக்கிள்ஸில் போகும்பொழுது, பஸ்ஸில் போகும்போதோ, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் ஹவர்லேயோ, ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸ்லேயோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, டெஸ்ட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மற்ற நேரத்தில் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வச்சுக்கோங்க. ஸோ அதிகப்படியாக நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாம். இதற்கு ஏற்றார் போல் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒன் லைனர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கிரியேட் பண்ணி இந்த ஒன் லைனரை இந்த சுபி ட்ரீம்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற டீமில் நம்ம ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் தமிழ் மேஜராக இருக்கிறீங்க, ஹிஸ்ட்ரி மேஜராக இருக்கிறீங்க, எக்கனாமிக்ஸாக இருக்கிறீங்க, காமர்ஸாக இருக்கிறீங்க, அதே மாதிரி ஜாகிரஃபி, இங்கிலீஷ், ஸோ எல்லாத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஒன் பை ஒன்னாக உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால தான் இந்த ஃப்ரீ குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிடிஎஃபாக கொடுத்துறோம். அப்போ அந்த டூ ஹவர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, மொபைல் ஆப்ஸில் கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு மூல புத்தகங்கள் நேரம் வாங்கி நீங்கள் படிக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஆனால் அந்த மூல புத்தகத்தை வாங்கி அதிலிருந்து கின்ஸ் எடுத்துங்கிறத விட அந்த பணியை நான் செஞ்சு உங்களுக்கு கொடுத்துறேன். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மூல புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். அந்த பணியை நான் செஞ்சு கொடுக்கறதுனால நான் கொடுக்கறத நீங்கள் தைரியமாக என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ அந்த புத்தகங்களை அப்படியே ஒன்லைனராக நான் கிரியேட் பண்ணிடுறேன். கிரியேட் பண்ணி தமிழுக்கும் சரி ஹிஸ்ட்ரிக்கும் சரி ஒவ்வொரு பாடம் வரை இங்கிலீஷுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் ஆன்சர் நம்ம செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஆன்சரில் ஒரு மிஸ்டேக் இருந்துட்டாலும் போச்சுங்கிறத நம்ம ரொம்ப மைனூட்டாக பார்த்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்படிங்கிற இந்த பதினஞ்சாயிரம் கொஷின் டாபிக் வைஸ் ஃபுல் மாடலுங்கும் போது இன்னியும் உங்களுக்கு அதிகப்படியான மதிப்பெண்ணை எடுப்பதற்கான வழிமுறையாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒன்லைனரை அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சின்ன மேஜருக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டாபிக்ங்கிறத எடுத்து அதை படிச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கு முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ், இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கொஸ்டின்ஸ், எக்கனாமிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கொஸ்டின்ஸ். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணி அதில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சைக்காலஜிக்கெலாம் பதினஞ்சாயிரம் கொஸ்டின்ஸ், ஜிகேக்கு எட்டாயிரம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நாலாயிரம். ஸோ இந்த கொஷினை அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த டாப்பிக்கை படிச்சுட்டு இதை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரீ டைமில் படிக்கணும். மற்ற டைமில் நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிற மாதிரி ஒரு ஷெட்யூலை க்ரியேட் பண்ணிடுங்க. முடிஞ்சிச்சுன்னா நான் கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஒரு ஷெட்யூலே நான் போட்டு போட்டு கொடுக்குறேன், இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஷெட்யூலும் நான் க்ரியேட் பண்ணுறேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எதையுமே பார்க்க வேண்டாம், நான் கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, அதே மாதிரி எஜுகேஷன். ஸோ இது ரெண்டும் சேர்த்து நாற்பது வினாக்கள்னா இருபது வினாக்கள் நீங்கள் கரெக்டாக எழுதிட்டீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாக இருக்கிற பட்சத்தில் பணி உறுதி. ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் என்னிடம் பேசும்போதுமே சொல்லக்கூடியது, நான் மிஸ்டேக் பண்ணது சைக்காலஜி எஜுகேஷனில் தான், இந்த நாற்பதுல எனக்கு ரெண்டு வந்துச்சு ஒன்று வந்துச்சுன்னா சொன்னவங்க இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இப்போ ஜிகேலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தாயிரம் ஒன்லைனர், இதுல வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக நான்காயிரம் ஒன் வேர்டு ஃபர்ஸ்ட் நான் ரெடி பண்ணிட்டு நாளை இல்லை நாளை மறுநாள் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஃப்ரீ குரூப்பில் கொடுத்துருவேன். அந்த இதில் ஒவ்வொரு நாளும் ஒரு நூறு கொஷின் அப்படி படிங்க. சைக்காலஜிக்கு பாயிண்ட் பை பாயிண்டாகவே கொடுத்துருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு அதற்கெல்லாம் நம்ம கொஷின் பேங்க் இதுலேயே கொடுத்துருக்குறோம். அப்போ அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய பிளானை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய சரிங்களா தகவல்கள், ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு பிளானை உருவாக்கிக்கிறீங்கன்னா மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பக்கங்கள், சைக்காலஜியில் இத்தனை, சைக்காலஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் வாரியாக உங்களுக்கு ப்ரீ டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். இனி யாரும் நீங்கள் அதை முடிச்சிருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துலேயும் நீங்கள் என்ன செய்யுங்க, பக்கம் வாரியாக படித்து அதிலே உங்களுக்கு கொஷின் நம்ம இன்புட் பண்ணிடுறோம். அந்த கொஷினை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கக்கூடிய பகுதி. ஆக மொத்தத்தில் நீங்கள் எப்படி படிக்கணும், உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன செய்யணும், கஷ்டப்பட்டு படிக்கணும்னு கிடையாது, விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு எளிமையாக படிக்கக்கூடிய வழிமுறைகள் எல்லாத்தையுமே ஒன்லைனராக நம்ம தொகுத்துட்டு இருக்கோம். அதை அப்படியே உங்களுக்கு ஃப்ரீ கோர்ஸில் கொடுக்குறோம். அதை அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதற்கான கொஸ்டின்ஸ் இந்த பேட்டர்னில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் உறுதியாக தயாராகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு தகவலையுமே நான் பார்த்து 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 உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறேன். ஒவ்வொரு பாடத்திற்குமே மூல புத்தகங்களை நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். தமிழை எடுத்துக்கிட்டால் நாற்பத்தி எட்டு புத்தகம், இங்கிலீஷை எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு தகுந்தாற் போல், எக்கனாமிக்ஸை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு புத்தகங்கள் வரைக்கும், ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு புத்தகம். இப்படி ஒவ்வொரு மூல புத்தகம் ஆசிரியருடைய ஸ்டாண்டர்ட் ரெஃபரன்ஸ் புக்கை வச்சு தான் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு தொகுத்து கொடுக்குறோம். ஏன்னா ஒரு தகவல் உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே உறுதி கொடுத்துருக்கேன், இங்கே கொடுக்கறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அதற்கு தகுந்தாற் போல ஒவ்வொன்றையுமே தரமாக நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியது நான்கு மணி நேரம் ஒதுக்குறீங்க. அந்த நான்கு மணி நேரத்தில் மூன்று மணி நேரம் படிப்பதற்கு ஒரு மணி நேரம் தேர்வு. இந்த தேர்வுங்கிறது உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, ட்ராவலில் போகும் பொழுது, நம்ம டீச்சிங்கில் ஃப்ரீ ரெஸ் லெசர் இருக்கும் பொழுது, ஸோ இந்த மாதிரி தகவலில் டெஸ்ட்டை பயன்படுத்திக்க. மற்றபடி கிடைக்கிற டைமை படிங்க. அந்த படிப்பதற்கு எளிமையாக நம்ம தொகுத்து ஒன் பை ஒன்னாக கொடுக்குறோம். அது போக நம்மளுடைய ப்ராக்டிஸ் கிளாஸ் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். ஸோ இதை விட்டால் வேறு வழி இல்லைங்கிற கான்செப்டில் தான் நம்ம ஒவ்வொன்றையுமே உருவாக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பயன்படுத்தணும்னு சொல்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம். சுபிக்குழுவோடு இணைந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.